Dindigul மாவட்டம் கொடைக்கானலில் போலீஸ், பத்திரிகையாளர் என நாடகமாடி மசாஜ் சென்டரில் வேலை பார்க்கும் பெண்களிடம் தவறாக நடந்து கொள்ள முயன்ற நான்கு சுற்றுலா பயணிகள் கைது செய்யப்பட்டனர். இயற்கை எழில் கொஞ்சும் கொடைக்கானலுக்கு சென்னை, ராணிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து நான்கு நண்பர்கள் சுற்றுலா சென்றுள்ளனர். அப்போது அண்ணா சாலையில் உள்ள தனியார் விடுதியில் செயல்பட்டு வரும் மசாஜ் சென்டருக்கு இந்த நான்கு வாலிபர்களும் சென்றுள்ளனர். அங்கு அவர்கள் மசாஜ் செய்து முடித்த பிறகு அங்கு பணிபுரிந்த பெண்களை ஆபாசமாக நடக்க வேண்டும் என்று கேட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அவர்கள் இங்கு மசாஜ் மட்டும்தான் செய்யப்படும் என்று கூறிய நிலையில் மசாஜ் செய்யும் பெண்களுக்கும் வாலிபர்களுக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் முற்றிய நிலையில் நான்கு வாலிபர்களும் ஒருவர் தாம் போலீஸ் என்றும் ஒருவர் தாம் பத்திரிகையாளர் என்றும் மிரட்டி அவர்களை வீடியோ எடுக்க ஆரம்பித்துள்ளனர். இதனால் மசாஜ் சென்டரில் பணிபுரியும் பெண்கள் செய்வதறியாது திகைத்துள்ளனர். மேலும் நீங்கள் மசாஜுக்கு பதில் பாலியல் தொழில் செய்து வருவதாக வெளியில் கூறி உங்களை காவல்துறையில் புகார் செய்வோம் என்று மிரட்டியும் உள்ளனர். இந்த நிலையில் மசாஜ் சென்டரிலிருந்து பெண்கள் வெளியே வர முயற்சித்துள்ளனர். அப்போது அந்த கூட்டத்தில் இருந்த வாலிபர் ஒருவர் பெண்கள் வெளியே செல்வதையும் வீடியோவாக எடுத்து வந்த நிலையில் அவர்களை கையை பிடித்து இழுத்து வெளியே செல்ல விடாமல் துன்புறுத்திய காட்சிகளை அந்த வாலிபரின் ஒருவரே வீடியோவாக எடுத்துள்ளார். அப்போது அலறியடித்த பெண்கள் அந்த விடுதியை விட்டு வெளியே செல்லும் பொழுது ஹோட்டலில் உள்ள கண்ணாடியையும் உடைத்த வாலிபர்கள் அந்த பெண்களை பரபரப்பான அண்ணா சாலையில் துரத்தியுள்ளனர். மேலும் துரத்தி செல்லும் பொழுது அவர்களின் ஆடைகளையும் இந்த வாலிபர்கள் கிழித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் சம்பவ இடத்திற்கு பத்திரிகையாளர்கள் விரைந்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையிடம் பாதிக்கப்பட்ட பெண்கள் சார்பாக புகார் அளிக்கப்பட்ட நிலையில் சென்னையை சேர்ந்த சூர்யா மற்றும் பிரேம், அவரது நண்பர்களான ராணிப்பேட்டையை சேர்ந்த திவாகர் மற்றும் திருவண்ணாமலையை சேர்ந்த சாலமன் ஆகிய நான்கு பேரையும் காவல்துறையினர் பிடித்து அவர்களின் செல்போன்களை பறிமுதல் செய்து பார்த்தபோது அதிலிருந்த வீடியோ காவல்துறையினரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இதனைத் தொடர்ந்து கொடைக்கானல் காவல்துறை கண்காணிப்பாளர் மதுமதி தலைமையில் காவல் ஆய்வாளர் பாஸ்கரன் உள்ளிட்ட போலீசார் இவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாதகம் செய்பவரைக் கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் இயம்நாடு தொலைக்காட்சியுடன்.